எட்டாவது பாடல் அமைந்திருக்கிறது. வேத முதல்வன் முதலா விளங்கி வையம் ஏதப்படாமை உலகத்தவர் ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலா பொழிந்த சூதன் ஒளி மாலை என்றே கலிக்கோவை சொல்லேயே என்று அந்த பாட்டு என்னப்பா கருத்து சொல்லுகிறதுன்னார். வேத முதல்வன், வேத முதல்வன் என்பவர் சிவபெருமான் இல்லையா? முதலா விளங்கி, யாரு வேதத்திற்கு முதல்வனாக ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனைய பாடையிலவர் எம்பாவாயினார். ஊழி காலத்தில் யார் இருக்கிறாரோ அவர் தான் முதல்வன். வேதத்தில் யார் தலைவனாக சொல்லப்பட்டார்? சிவபெருமான். ருத்ரன் தான் உலகத்தில் தலைவன், உலகத்திற்கு கர்த்தா. ருத்ரனால விஷ்ணுவும் திருமாலும் தோற்றுவிக்கப்படுகிறார்கள் என்று சொல்கிறார் வேதம் சொல்லுகிறது. வேத முதல்வன் முதலா விளங்கி வையம் ஏதப்படாமை. ஏதப்படாமைனா துக்கப்படாமை. சிவபெருமான் உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் துக்கப்படாமல் இருப்பதற்காக புரிந்து கொண்டு உலகத்தவர் வழிபாடு செய்வதற்காக ஏத்தல் செய்ய பூத முதல்வன் முதலே முதலா பொழிந்த, உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களுக்கும் கர்த்தா சிவபெருமான் என்பதை உணர்த்துவதற்காக சூதன் ஒளி மாலை என்றே கலிக்கோவை சொல்லே. சூதன் ஒளி மாலைன்னர். சூதன் என்பவர் சூத புராணிகர்னு அவருக்கு பேர், சூத முனிவர். அவருக்கு இன்னொரு பேர் சவுதின்னு பேர், சவுதி சவுதி. அந்த சூத முனிவர் யாருக்கிட்ட கேட்கிறாருன்னா வியாசர்கிட்ட எல்லாத்தையும் கேட்கிறார். வியாசர்கிட்ட புராணங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறார். இவருக்கு எங்கே எங்கே போனாலும் இவர் போனார்னா கதை சொல்கிறது தான் வேலை. அவருக்கு சூதருக்கு கதை சொல்கிறது தான் வேலை. வியாசர்கிட்ட தான் இவர் எல்லாம் கற்றுக்கிட்டார். வியாசர் யாருக்கிட்ட கற்றுக்கிட்டார்? சனத்குமாரர்கிட்ட கற்றுக்கிட்டார். சனத்குமாரர் நந்தியபெருமான்கிட்ட கற்றுக்கிட்டார். நந்தியபெருமான் சிவபெருமான்கிட்ட கற்றுக்கிட்டார். அதனால் பதினெட்டு புராணங்களை நமக்கு சொன்னது யாரு? அண்ணல் நந்தியம் பெருமானுக்கு உன்னிறை அன்பினில் சொல்ல அப்படின்னு திருவிளையாடல் புராண பாட்டு. புராண விஷயத்தின் அடைவு உங்களுக்கு இதில் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், சொல்லியிருக்கேன். அந்த பாட்டில் எழுதி கொஸ்டின் எடுத்திருக்கேன். திருவிளையாடல் புராண அடைவுன்னு எழுதியிருக்கேன். உன்னிறை அன்பினில் ஆய்ந்து வியாதனுக்கு உரைக்கனர். வியாசர் என்பது ஒரு பதவின்னு கூட சொல்லுகிறார்கள் சிலர். வியாசர் என்பவர் நமக்கு இப்போ பராசரருடைய மனகராக பிறந்தவர், பராசருடைய பையன் அவர், சக்தி என்பவருடைய தந்தை. இப்படி அவருக்கு சுலோகமே சொல்லுவாங்க, வியாசம் வசிஷ்டன் அப்தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வசிஷ்டருடைய பேரன், பராசருடைய பையன், சுகருடைய அப்பா அப்படின்லாம் சொல்லுவார்கள். அவருக்கு விஷயமே சொல்லுவாங்க, தபோநிதின்னு சொல்லுவாங்க. அந்த வியாசர் சனத்குமார முனிவர்கிட்ட புராணங்களை கற்றுக்கொள்கிறார். அந்த புராணங்களை எல்லாம் சூதர் என்கின்றவர்கிட்ட சொல்லுகிறார். இந்த சூத முனிவர் நைமிசாரண்யம் என்கின்ற வனம், நிமிஷம்னு ஒரு புல், அந்த நிமிஷம் உலகத்திலேயே உன்னை வணங்குவதற்கு ஒரு பெரிய கஷேத்திரம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க திருமால்கிட்ட. திருமால் நிமிஷங்கிற ஒரு புல்லை எடுத்து ஒரு சக்கரம் போல் பண்ணி அதை உருட்டி விடுறார். இந்த சக்கரம் போய் எங்கே தங்குகிறதோ அதை தான் நைமிச ஆரண்யம். நிமிஷ ஆரண்யம் தான் நைமிச ஆரண்யம். இது குஜராத்தில் இருக்குது, இது நிமிஷ ஆரண்யம்னு பேர். அந்த நைமிச ஆரண்யங்கிற காடாகவே திருமால் இருப்பதாக அங்கே விஷயம். அந்த வைணவர்களுக்குரிய நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் அதுவும் ஒன்று, நைமிசாரண்யமும் ஒன்று. அந்த நைமிசாரண்யங்கிற கஷேத்திரத்தில் புராணிகர்கள், புராணங்களை கேட்கக்கூடிய முனிவர்களுக்கு சூதர் என்பவர் உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறார். உலக விஷயங்கள், உலகத்தில் எல்லாருக்கும் அந்த புராணங்கள் சொன்னது யார்? சூதர். இப்படி புராணங்கள் வியாசர்கிட்ட அவர் கேட்ட புராணங்களை எல்லாம் பதினெட்டாக வகுத்து எடுத்து கொடுக்குறார். பதினெட்டு புராணங்கள். அதுதான் இங்கே சொல்லுகிறார் சூதன் ஒளி மாலை. இப்போ இந்த புராணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல இடங்கள், இந்த நம்மளுடைய வைஷ்ணவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூத உத்தம புராணம், தாமத புராணம், அது சாத்விக புராணம், தாமச புராணம்லாம் சொல்லுவாங்க. திருமாலுடைய உயர்வை சொல்வதெல்லாம் அவங்களுக்கு சாத்விக புராணம். சிவபெருமானை பற்றி எங்கேயாவது பேசியிருந்தேன்னா அதெல்லாம் தாமச புராணம் ஆகிடும். இப்படி தான் அவங்க வரிகள் எடுத்திருக்காங்க. ஆனால் நாம் என்ன சொல்லுவோம், பதினெட்டு புராணங்களும் வசதி தான் என்று சொல்லுவோம். இந்த பதினெட்டு புராணங்களும் எதற்காக எழுந்தது? சிவபெருமானுடைய பெருமையையே பேசுவதற்காக எழுந்தது பதினெட்டு புராணம். ஆனால் சில இடங்களில் சிவபெருமானுக்கு தாழ்வு இருப்பது போல காட்டப்படும், சில இடங்களில் திருமாலுக்கு உயர்வு இருப்பது போல காட்டப்படும், சில இடங்களில் திரு பிரம்மாவுக்கு உயர்வு இருப்பது போல காட்டப்படும். அதை பற்றி நமக்கு ஒரு அற்புதமான அந்த கந்தபுராணத்தில் ஒரு அற்புதமான விஷயம் வரும். கந்தபுராணம் மூலத்தில் இது எழுதி வச்சிருந்தேன், கொஞ்சம் பாஸ் பண்ணுங்கம்மா வீடியோவை, கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க. கந்தபுராணத்தில் பாயிர பகுதியில் அற்புதமாக இந்த விஷயத்தை பற்றி, புராணங்களை நாம் எப்படி அணுக வேண்டும், புராணங்களை சைவர்கள் எப்படி பதினெட்டு புராணங்களையும் நாம் எப்படி அணுக வேண்டும் என்பதை கந்த புராணத்தில் பாயிர பகுதியில் அற்புதமாக சொல்வார் நம்முடைய கச்சப சிவாச்சாரியார். அது முப்பத்தி ஒன்பதாவது பாடல். கந்த புராணத்தில் தொடர்ச்சியில் வரும்பொழுது முப்பத்தி ஒன்பதாவது பாடல் சொல்கிறார். சொல்லிய புராணமாம் தொகையுள் ஈசனை அல்லவர் காதைகள் அணையர் செய்கையுள் நல்லன விரித்திடும் நவைகள் மாற்றிடும் இல்லது முகமனால் எடுத்து கூறுமே அப்படின்னார். இந்த புராணத்தொகை பதினெட்டுக்குள்ளேயும் சிவபெருமானை பற்றி தான் பேச வந்துச்சு. அப்போ அதில் சில இடங்களில் திருமாலுக்கு ஏற்றம் காட்டப்பட்டிருக்கிறதே, சில இடங்களில் பிரம்மாவுக்கு ஏற்றம் காட்டப்பட்டிருக்கிறது, சில இடங்களில் இந்திரனுக்கு ஏற்றம் காட்டப்பட்டிருக்கிறது. அதிலே பார்க்கிறோம் இல்லையா, வாயு புராணம்னு இருக்குது, வாயுவுக்கு ஏற்றம் காட்டப்பட்டிருக்கிறது. இப்படி பல விதமான காட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கொள்வதற்கு காரணம் சொல்கிறார். சொல்லிய புராணமாம் தொகையுள் ஈசனை அல்லவர் காதைகள், சிவபெருமான் அல்லாதவர்களுடைய கதையெல்லாம் செய்கையுள் நல்லன விரித்திடும். அந்த தேவர்கள் செய்த காரியங்களை நல்லதெல்லாம் விரித்திடும் இல்லையா, நவைகள் மாற்றிடும், அவர்கள் செய்த குற்றங்களை எல்லாம் இல்லைன்னு சொல்லிடுமா. இந்த புராணங்களுடைய லட்சணம் அப்படி இருக்குன்னு சொல்கிறார். சிவபெருமானுடைய தன்மையைத்தான் உயர்வாக உண்மையாக காட்டப்படுகிறது. ஏனைய தேவர்களுடைய விஷயங்கள்லாம் நல்லது விரிக்கும், நவைகள் மாற்றும்னர். குற்றத்தை எல்லாம் மாற்றி அவர்களுக்கு இல்லாத போல சொல்லும். அதனால நல்லன விரித்திடும், நவைகள் மாற்றிடும், இல்லது முகமனால் எடுத்து கூறிடும். அவர்களுக்கு இல்லாத விஷயங்களெல்லாம் புராணம் என்ன பண்ணும், முகமனால எடுத்து கூறுமா. அந்த தேவர்களுக்கு திருமால் இதை செஞ்சார், அவர் செஞ்சது போல எடுத்து காமிக்கும். இந்திரன் இதை செஞ்சிருக்க மாட்டான், அதை செஞ்சது போல எடுத்து காமிக்கும். விளக்க முடியுதுன்னா இது புராணங்களுடைய லட்சணம் எடுத்து காட்டுகிறார்.
அடுத்த பாடல் சொல்கிறார், பிறையணி சடைமுடி பிராந்தன் கதைகள் இறையுமோர் மறுவிலனர். அந்த பதினெட்டு புராணங்களில் சிவபெருமானை பற்றி வரக்கூடிய கருத்துக்கள் மட்டும்தான் என்னவா கொஞ்சம் கூட குற்றமில்லாதது, யாவும் மேன்மையே அப்படின்னார். மறைபல சான்றுள்ள, இதுக்கு என்ன சான்று? மறைகளில் சொல்லப்பட்ட விஷயங்கள். வாய்மையே அவை அறிஞர்கள் நாடியே அவற்றை காண்கவே. அதனால் அறிஞர்கள் என்ன பண்ணணும்? பதினெட்டு புராணங்களில் உள்ள விஷயங்களையும் நாடி தேடி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த பாடலுடைய கருத்து. அடுத்தது, புவியினர் ஏனையர் புராணம் தேறினும் சிவகதை உணர்கிலர் எண்ணில் தீருமோ அவர் மயல் அரசனை அடைந்திடார் எனில் எவரெவர்க்கு அமுதம் இனிதும் போலுமால் என்று சொல்றார். உலகத்தில் அரசனை அடைந்தால்தான் அவனுக்கு நலம் கிடைக்கும். அரசன் அல்லாதவனை யாராவது அடைந்தால் நலம் கிடைக்குமா? ஆ ஆட்சியில் அதிகாரத்தில் யார் இருக்கிறாங்களோ அவர்களையே அடைந்தால்தான் அதிகாரம் கிடைக்கும், நல்லது கிடைக்கும். அதிகாரத்தில் இல்லாதவங்களை போய் அடைந்து என்ன கிடைக்க போகுது? கிடைக்கிறது. அதுபோல் உலகத்தில் சிவபெருமான பதினெட்டு புராணங்களையும் படித்து இதில் ஏனைய ஏனைய தேவர்களை எல்லாம் புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. இல்லை, சிவபெருமானை கும்பிடக்கூடிய அறிவு நமக்கு கிடைத்தால்தான் இந்த பதினெட்டு புராணங்களை படித்ததற்குரிய அறிவு நமக்கு கிடைத்தது என்பதை இந்த பாடலில் நமக்கு அந்த சொல்லுகிறார் இந்த கச்சியப்ப சிவாதி. இது ஸ்கந்த புராண விஷயம். அதனால் என்ன தெரிகிறது? பதினெட்டு புராணம் ஏன் அதை சொல்லுகின்றேன்னா, புராணங்கள் எல்லாம் கதை, அதை வந்து நம்ம ப பின்பற்ற வேண்டியதில்லை, புராணங்களில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம ஒன்றும் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் சைவர்களை நிராகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால் பதினெட்டு புராணங்களில் சொல்லப்பட்ட விஷயமும் பெருமானுடைய ஏற்றத்திற்காக தான் சொல்லப்பட்டது அப்படிங்கிற சொல்லுகிறார். அதனால தான் பதினெட்டு புராணங்களை நாம் படிக்க வேண்டும் என்று நமக்கு சேக்கிழார் ஞானசம்பந்தரே சூதன் ஒளிமாலை என்றே கலிக்கோவைன்னு சொன்னார். ஒளிமாலை இது என்னத்துக்கு விளக்கம்? இப்போ என்ன விளக்கம் இதில் என்ன என்ன நமக்கு தெரிகிறதுன்னா, இதுக்கான விளக்கத்தை நமக்கு அடுத்த ப இந்த எண்ணூற்றி நாற்பதாவது பாடலில் சேக்கிழார் சாமி சொல்கிறார். வேத முதல்வன் எனும் மெய்த்திருப்பாட்டினில். இப்போ ரெண்டு புத்தகம் நீங்கள் வச்சுக்கணும். ஞானசம்பந்தருடைய பதிகத்தையும் நீங்கள் கையில் வைத்துக்க வேண்டியது, பெரிய புராணமும் கையில் வைத்துக்க வேண்டியது. இது நம்ம பல வகுப்புல பல தடவை செகண்ட் இயருக்கு சொல்லியாச்சு இல்லையா? அதனால் வேத முதல்வன் எனும் மெய்த்திருப்பாட்டினில் நேர் ஆதி உலகோர் இடர் நீங்கிடையத்த. உலகத்தில் உள்ளவர்கள்லாம் தன்னுடைய இடர், உலகத்தில் உள்ளவர்கள் கூட இடர் என்ன? உலகத்தில் உள்ள உல உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடர் என்ன? ஆணவமலம். ஆணவமலம் ஆணவமலம் நீங்கிக் கொள்வதற்காக புராணங்களை படிக்க வேண்டும். அதனால தான் சிவகதையிலே ஈடுபட வேண்டும். சிவபெருமானுடைய கதைகளை எங்கே சொன்னாலும் கேட்கணும், அங்கே நின்று கேட்க வேண்டும் என்ன பார்க்குறோம். ஏத்த கேட்டு அதை ஏற்றணும். பெருமானுடைய கதையை கேட்டு அவரை புகழ வேண்டும். ஏத்த ஆடும் பாதம் முதலாம் பதினெண் புராணங்கள். ரொம்ப முக்கியமான வார்த்தை பாருங்க. ஆடும் பாதம் முதலாம் பதினெண் புராணங்கள்னர். பதினெட்டு புராணங்கள்லையும் முதல் என்னவா இருக்கு? ஆடுகின்ற பாதம் தான் இருக்குன்னர் இல்லையா? ஆடுகின்ற பாதம்னா எடுத்த பாதம். அதனால தான் தில்லையுள் ஆடை எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதேன்னார் அப்பர் சாமி. சாடை எடுத்தது தக்கன் தன் வேள்வியில், வீடை எடுத்தது நான்முகன் நாரணன், தேட எடுத்தது தில்லையுள் நட்டம், ஆடை எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டது என்று கோபாலகிருஷ்ண பாரதி அழகாக பாடினார். காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கியால் தெய்வமே. தூக்கி தூக்கின்னு பாட அந்த பாட்டு ஃபுல்லாக கோபாலகிருஷ்ண பாரதியாருடைய கீர்த்தனை. ஆமாம், அவர் பாடியிருக்காரு. அதை இவர் நிறைய கீர்த்தனை நடராஜா மேலேயும் பாடியிருக்காரு. அதில் காலை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே ஆடும் பாடார். ரொம்ப அழகா. வேலை தூக்கி ஆடும் பிள்ளையை பெற்ற தெய்வமே. வேலை தூக்கி வேலை தூக்கி வச்சிருக்காரு. அதனால் அந்த கா பாதத்தை தூக்கி ஆடக்கூடிய சுவாமி, எடுத்த பாதம் மடித்தாடும் அடிமைக்கு நன்றியே நீ வாழும் நாளில் அப்படின்னார். மடித்து எடுத்து காட்டக்கூடிய கால், அந்த பாதத்தை உடைய பெருமானார் என்று சொல்கிறார். உபகாரம், உயிர்களுக்காக உபகாரம். அதெல்லாம் தரிசிக்க முக்தி தரும் தன்னேர் இல்லாத அருட்பெரும் தலம்னார். சிதம்பரத்துக்கு அவ்வளோ பெருமை இருக்குது என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பாருங்களேன், நிறைய பேர் எல்லா சாமி எல்லா தலத்திலும் இருக்கக்கூடிய சாமி எல்லாம் ஒரே சாமி தான். நடராஜா ஒன்று தான், தியாகராஜா ஒன்று தான், எல்லா சாமியும் ஒன்று தான். ஆனால் என்னவோ மக்கள் கிடத்தை பார்த்தீங்கன்னா அவரவர் கும்பிடக்கூடிய ஒரு தலம் மட்டும்தான் என்னவோ வசதி என்று பேசி ஏனைய தலத்தையும் அந்த தலத்துடைய சம்பிரதாயங்களை நிந்திக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அது ரொம்ப அபச்சாரம். அது அது ரொம்ப மனதுக்குள்ள வருத்தப்படுவது என்னென்னா, இந்த திருவாரூர் சம்பிரதாயத்தை பின்பற்றக்கூடிய திருவாரூர் சாமியை கும்பிடுறவங்க அத்தனை பேரும் பாருங்கள் சிதம்பரத்தை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. இது நிறைய நம்ம அனுபவத்தில் கேட்ட ஒரு விஷயம் இது. இவர் தான் நடரா, அவர் தான் ராஜா, உலகத்தே இவர் தான் ராஜா, அவர் என்ன இதெல்லாம் ஒரு பேச்சா? அவர் தான் சாமி, இவர் தான் சாமி, இங்கே இருக்கிறவர் தான் அங்கே இருக்கார், அங்கே இருக்கிறவர் தான் இங்கே இருக்கார். இது என்ன இந்த பேசிக் இந்த விஷயம் கூட புரிந்து கொள்ளாமல் நம்ம என்ன சமயத்தில் இருக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். ஆ கேட்டால் இதுதான் பன்னிரு திருமுறைகள்லேயும் பாடல் பெற்றது, அது கிடையாது, இதெல்லாம் ஒரு பேச்சு என்று சொல்லி பேசி கொண்டிருக்கிறார்கள். நான் திருவாரூர் அடியார்களை பே பார்க்குறேன், பார்த்து பேசுனாங்கன்னா இவர் தான் சாமி, இவர் தான் உலகத்துக்கே தலைவர், வேறு யாரும் கிடையாது, இவர் சாமியே கிடையாது, மற்றெல்லாம் சாமியே இல்லை, அங்கெல்லாம் திருவிழாவே கிடையாது. எதுக்கு அது தப்பு? அது கிடையவே கிடையாது. அப்படி ஒரு ஒரே விஷயமே கிடையாது. ஒரே விஷயம், திருவாரூர் சாமியை கும்பிடுறவங்க அத்தனை பேருக்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரே குவாலிட்டி அது இருக்கான்னு முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நான் சொல்லுவேன். என்ன கேட்டால் என்ன கேட்டால் சிதம்பரத்தை விட திருவாரூர் வஸ்தின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சிதம்பரத்துக்கு நீங்கள் உள்ள நுழையிறது எந்த குவாலிட்டியும் தேவையில்லை. ஆனால் திருவாரூருக்குள்ள நுழையணும்னா அடியார வழிபாடு செய்யணும். அந்த குவாலிட்டி இருந்தால் தான் உள்ளேயே நுழையிறதுக்கு அனுமதி. நீங்கள் நடராஜாவை கும்பிட்றவங்கள போய் இகழ்ந்து விட்டு நீங்கள் எப்படி திருவாரூர் சாமியை கும்பிடுவீங்க?
நடராஜாவை கும்பிட்றவங்க அடியார்கள் தானே, சிவனடியார்கள் தானே. அவங்கள போய் மனம் நோகும்படியாக பேசிட்டா நீங்கள் போய் திருவாரூர் சாமிக்கு முன்னாடி நிற்கிறது என்ன தகுதி இருக்குது? அவர் உள்ளே போய் அவர் நிற்க முடியும். ஏன்னா உள்ளே போகும்பொழுது உண்டாம் தொண்டருக்கு தொண்டரும் புண்ணியமும் உண்டு கொளாம் அப்படின்னு அடியாருக்கு அடியாராக ஆகக்கூடிய தன்மை எனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லுகிறார்களே. உங்களுடைய வழிபாடு தான் வஸ்தி, நான் வழிபாடே செய்யவில்லைன்னு ஒரு அடியார்ட்ட ஒருத்தன் சொல்லணும். நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்னோடய வழிபாடு வழிபாடே இல்லை, நீங்கள் செய்கிறது தான் வழிபாடுன்னு சொல்லணும். அதை சொல்லாமல் நீ கும்பிட்ற சாமியே உங்கள் சாமியே கிடையாது, நான் கும்பிட்ற சாமி தான் சாமி அப்படின்னு உலகத்தில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால் எடுத்து கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்க. நேற்று கூட ஒருத்தவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தேன். அது அவங்க அதே மாதிரி அபத்தமாக பேசிக் கொள்கிறார்கள். இவர் தான் ராஜா, அவர் ராஜா இல்லை, இவர் தான் சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காரு, அவர் நான் ஆடுறாரு, ஆடுறதெல்லாம் சாமியா அப்படின்னு கேட்குறாங்க. இது என்ன, இது ரொம்ப அபத்தமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் எனக்கு இருக்குது. என்ன இவங்கள்ட்ட எப்படி இவங்க சாமியை கும்பிட்றாங்க? ஒரு தத்துவமே புரிந்து கொள்ளவில்லை. சாமியோடைய ஆடல் தத்துவம் தான் சைவ சித்தாந்தமே. உலகமே அதை தான் போட்டுக்கிறது. உண்மை விளக்கத்தில் நடராஜாவுடைய விஷயத்தை தான் எடுத்து போட்டுக்கின்றோம். இவங்க எல்லாம் அதுக்கு இன்னொருத்தர் சொல்லுவாங்க, திருவினார் அம்பலத்தில் ஆடுவதற்கு முன்னோ பின்னோன்னு அப்பர் சாமி கேட்டிருக்காரு, அதனால் திருவாரூர் முன்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. அதை நல்லா உணர்ந்து கொள்ள வேண்டும். அம்பலத்தில் ஆடுவதற்கு முன்னோன்னா அங்கே மையப்படுத்தி காட்டுவது அம்பலத்தில் ஆடுறது தான். அப்போ இந்த ஆடுனியே அதுக்கு முன்னாடியே பின்னாடி, ஆனால் அங்கே ஆடுறதான் முன்னாடி வந்து நிற்கிறது முதல்ல சொல்கிறாரு.
சிதம்பரத்துல தான் குறிப்பிட்டு சொல்றாரு.
அது அதை புரிந்து கொள்ள இவர்களுக்கு ஏற்ப சொல்லிக் கொள்கிறார்கள்.
அது என்ன
அதனால் ஐயஞ்சின் அப்புறத்தானும் அப்படின்னு அதுக்கு ஒரு தத்துவ விளக்கம் சொல்லுவார்கள். இதெல்லாம் தேவையில்லை மக்களிடத்தே, இந்த குழப்பங்களே தேவையில்லை. நீங்கள் சா ஒரு நம்ம ஊரில் ஒரு திருமேனிநாதர், எங்கள் ஊரில் மேமாத்தூரில் ஒரு சாமி இருக்கார். அவரும் நடராஜா வேற வேற கிடையாது. முதல்ல அவரும் தியாகராஜா வேறையா? இது கிடையவே கிடையாது. எல்லா சாமியும் சாமி தான், எல்லா மூர்த்தியும் மூர்த்தி தான், எல்லாத்துலேயும் சாமி தான் இருக்கார். இதை புரிந்து கொள்ளாமல் அதுக்கு என்ன அர்த்தம்? குறுகிய மனப்பான்மை. எங்கள் ஊர் தான் சிறந்தது. இந்த பற்று இருந்தால் சாமிகிட்ட போக முடியாது. நீங்கள் கோயில் கட்டுறேன்னு நினைத்த கோட்புலி நாயனவர் நம்முடைய கோச்செங்கட் சோழ நாயனாரையே சாமி பிறவிக்கு வச்சுட்டாரு. நம்ம சாமிக்கிட்டே பேதம் பார்க்குறோம், சாமியோட சம்பிரதாயத்தில் பேதம் பார்க்குறோம், திருமேனியில் பேதம் பார்க்குறோன்னா அது எங்கே கொண்டு போய் விடும் நம்மளன்னு நமக்கு தெரியாது. அதனால் எல்லா சாமியும் சாமி தான். அண்ணாமலையார் தான் சாமி, மற்றெல்லாம் சாமி இல்லைன்னே சொல்கிறது இல்லையா? இவன் அப்படி கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலையும் சாமி இருக்கார், எல்லாத்துலேயும் சாமி தான் இருக்கார். இங்கே யார் ஆடுறாரோ அவர் தாங்க உட்காந்துருக்கார். இங்கே யார் உட்காந்துருக்கார் அவர் தான் ஜோதியாக தெரியுறார். இங்கே யார் ஜோதியாக இருக்கா அவர் தான் தண்ணியாக வர்றார். எல்லாமே உள்ளுக்கிற சாமி தான்.
கண்டதுதான் சாமி பார்க்கறாங்க. நாம சாமியை வச்சுக்கிட்டே போராடிட்டு
ஆமாம், அப்படி இருக்குது. அது ரொம்ப கேட்கும்போது வேதனையாக இருந்தது. இது மாதிரி வேதனையாக இருக்குன்னா இதனால் சாமிக்கு எந்த ஒரு நஷ்டமும் வரவோ கிடையாது. மனது அடியார்களுக்கு கொடுத்த குழப்பம் ஏற்படுகிறது.
பெரியார்கள் வருத்தப்பட்டா அது அவங்களுக்கு வினைக்கு.
அது இப்போ இன்னொருத்தவங்களுடைய வழிபாட்டை நம்ம நிந்திக்கவே கூடாது. முதல்ல அந்த தகுதி யாருக்குமே கிடையாது. ஒருத்தவங்க வழிபாடு செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை நம்ம நிந்திக்கவே கூடாது. நம்ம சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொன்னேன். விஜயன் வந்து பார்த்திபன், அது அவன் பேர் என்ன, அர்ஜுனன், சாமியை வழிபாடு செய்வதற்காக என்ன என்னையே வெல்ல முடியும், என்னை வெல்லுகின்றான் ஒரு வேடன், இந்த வேடன் யாராக இருக்கும்னு தெரிந்து கொள்வதற்காக மண்ணை குமிச்சு அந்த இடத்துல சாமி ஆவாகனம் பண்ணி பூவை பறித்து வச்சான். அந்த பூ சாமியோடைய ச சிரசில், அது வேடனுடைய சிரசில் தெரிகிறதுன்னு பாரதம் காட்டுகிறது. அப்போ அந்த அளவுக்கு சாமியை நம்ம ஒரு மூர்த்தி, சின்ன மூர்த்தியை நீங்கள் வச்சா கூட சாமி அதை ஏற்றுக்கொள்கிறாருன்னு பார்க்குறோம். இப்படி பரமாச்சாரியர்கள் வழிபட்ட மூர்த்தியை போய் நம்ம இல்லை அந்த மூர்த்தியை நான் கும்பிட மாட்டேன், அது எனக்கு சம்பிரதாயத்துக்கு ஒத்துக்காது, இந்த சாமியை தான் நான் கும்பிடுவேன், அந்த ஊருக்கு நான் வரமாட்டேன், இந்த ஊருக்கு நான் போக மாட்டேன் அப்படிங்கிறதுலாம் என்ன வகையான மக்களிடத்து இதெல்லாம் புகுந்து விட்ட தேவையில்லாத விஷயங்கள். அதனால் தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள் பல பேர் இன்றைக்கி தவறாக வழிபடுத்தப்படுகிறார்கள். அதுதான் அதுக்கான காரணம். அதனால் நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆத்துல படிக்காதவங்க வழிபாடு பண்றதுனால
அதே தான் அதே தான். அதனால் வேத முதல் எனும் மெய்த்திருப்பாட்டினில் நேரு ஆதி உலகோர் இட இடர் நீங்கிட ஏத்த ஆடும் பாதம் முதலா பதினெண் புராணங்கள்னார். ஆடும் பாதம் தான் அங்கே முதலாக இருக்குது. இந்த ஆடும் பாதம்னா நடராஜா மட்டும்தானா? அது தியாகராஜா இல்லையா? அது தேவராஜா இல்லையா? அப்படி அந்த இடத்துல சிவபெருமான் தான் அர்த்தம். அந்த இடத்துல சிவபெருமானே முன்னிறுத்தி கொண்டுன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஆடும் பாதம் சொல்லிட்டு அதனால அது நடராஜா தான் அப்படின்னு அர்த்தமா? நடராஜாவா தான் பதினெட்டு புராணம் புகழ்கிறதுன்னு அர்த்தமா? அப்படி கிடையவே கிடையாது. அது புரிந்து கொள்ள மாட்டாங்க யாருமே. அதனால் ஆடும் பாதம் முதலாக பதினெண் புராணங்கள் என்றே ஓது. பதினெண் புராணங்கள்னு சொல்லப்பட்டது என்ன? சிவபெருமானுடைய பெருமை என்று சொல்லி உரை செய்ய உரை செய்தனர் யாவும் ஓதாது உணர்ந்தார்னு ஞானசம்பந்தரே சொல்லுகிறார். அப்போ சரி, அப்போ பதினெட்டு புராணங்களே அவர் படிச்சிருக்காரா சார்னா அவர் படிக்கலை, ஆனால் உணர்ந்தார். ஞானசம்பந்தருக்கு பதினெட்டு புராணங்களும் தெரியும். ஆனால் பதினெட்டு புராணங்களும் உட்காந்து படித்தார் அவர்? படிக்கல. அவர் ஞானத்தை அமுது செய்த பொழுதே அவருக்கு எல்லாமே தெரிந்து விட்டது. ஊமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில். அடுத்த பாட்டு அடுத்த பாட்டு இதே மாதிரி கருத்துடைய பாட்டு தான், ரொம்ப அற்புதமான பாட்டு. பாராழி வட்டம் பகையால் நலிந்தாட்ட ஆடி பேராழியானது இடர்கண்டு அருள் செய்தல் பேணி நீராழி விட்டு ஏறி நெஞ்சு இடம் கொண்டவர்க்கு போராழி இந்த புகழும் புகழுற்றதன்றே ஏ என்று சொல்கிறார். பாராழி வட்டம், பாராழி வட்டம்னா உலகம்னு அர்த்தம். உலகம், ஆழி வட்டம்னா ஆழினா கடல், கடலாலே சூழப்பட்டதாகி இந்த உலகம், வட்டமாக இருக்கக்கூடிய இந்த உலகம். பாராழி வட்டம் பகையால் நலிந்தாட்ட ஆடி, பகைனா அசுரர்களால் ஏற்படக்கூடிய துன்பம் அப்படின்னு அர்த்தம். ஆடி பேராழியானது இடர் கண்டு அருள் செய்தல் பேணி, அவர்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டும் என்று திருமால் நினைக்கிறார். அசுரர்களை எல்லாம் துன்பப்படுத்த துன்பப்படுத்துகிறார்கள் உயிர்களை, அவர்களை சங்காரம் செய்ய வேண்டும் என்று திருமால் நினைத்து என்ன பண்றார்? நீராழி விட்டு ஏறி நீரில் படுத்திருக்கார். அதனால அவருக்கு நாராயணன்னு பேர் திருமாலுக்கு. நாரம் அப்படின்னா தண்ணீர், அதனால தான் தண்ணீரில் இருக்கக்கூடிய பறவைக்கு நாரைன்னு பேர், நாராயணன், அதனால தான் அவருக்கு பேர். அந்த நாராயணமூர்த்தி தண்ணீர்லேருந்து எழும்புகிறார். நீராழி விட்டு ஏறி நெஞ்சு இடம் கொண்டவர்க்கு பூசிக்கிறார். அவர்களெல்லாம் சகாரம் பண்ணுவதற்கு பெரிய ஆயுதம் தேவைப்படுகிறது இந்த திருமாலுக்கு. அந்த ஆயுதம் யாருக்கிட்ட இருக்குன்னா சாமிகிட்ட இருந்தால் வாங்க வேண்டும். சாமி கிட்ட ஒரு சக்கராயுதம் இருக்குது. சக்கராயுதத்தை சலந்தரனை வதம் பண்ணுவதற்காக சாமி உண்டு பண்ணுகிறார். சலந்தரன் என்கின்றவன் என்ன வரம் வாங்கி வச்சிருக்கிறான்னா, தன்னை எதிர்த்து யார் போர் புரிகிறார்களோ அவருடைய பலம் முழுக்க இவனுக்கு வந்துடணும்னு வர வாங்கிட்டான். அதனால் யாருமே அவனை எதிர்த்து சண்டை போட முடியாத சூழ்நிலை. அதனால் ஆமாம், அப்போது வாலி பாதி தான் வேணும்னு கேட்டான், இவன் முழுசாக வேணும்னு கேட்டான். எல்லாத்தையும் யாரும் எதிர்த்தே நிற்க முடியாது. அப்போது எல்லா உலகத்தையும் ஜெயிச்சான். சிவபெருமானுடைய கைலாயம் மட்டும் மிச்சம் இருந்தது. கைலாசத்தை போய் வெற்றி கொள்ளணும்னு போனார். அப்போ சாமி ஒரு முதிய அந்தணர் வடிவத்தில் கைலாயத்தினுடைய வாசத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். எங்கப்பா போகிறன்னு கேட்டார். சிவபெருமானை வெற்றி கொள்ளப் போகிறேன்னார். அவ்வளோ பலம் உனக்கு இருக்கா? இருக்குன்னா. சோதித்து அறிதலாமான்னா? ஆ, தெரிந்து கொள்ளலான்னார். எப்படி செய்ய போகிறேன்னா, கீழே ஒரு சக்கரம் வரைதான், சக்கரத்தை தூக்கு அப்படின்னார். தன்னுடைய கால் விரலாலே ஒரு சக்கரத்தை மணாலில் வரைஞ்சார் சாமி. அதை பேத்து எடுத்தான். எடுத்த மாத்திரத்தில் சுழல தொடங்குகிறது. சுழல தொடங்கி அதை தூக்கு தலைக்கு மேலே தூக்குறோன்னே வெயிட்டு தாங்க மேலே விட்டான். அப்படியே இரண்டு கூறாக பலர்ந்தது. அந்த சக்கரத்தை கையில் தாங்கி கொண்டார் சுவாமி. அந்த சக்கரத்துக்கு பேர் தான் சுதர்சனம்னு பேர். சுதர்சனம். அந்த சக்கரம் தனக்கு வேண்டும் என்று சுவாமி திருமால் கேட்டார். அதற்கு தான் பூசை பண்ணுறார், சிவபூசை பண்ணுறார். இந்த சிவபூஜை பண்ணும் பொழுது ஆயிரம் தாமரை பூக்களாலே தினமும் அர்ச்சனை பண்ணுகிறார் சாமியை. பங்காயம் ஒரு பூக்குறையன்னார் சுந்தரமூர்த்தி சாமி. அதை சாமியுடைய கருணையினாலே அந்த ஆயிரம் பூக்களெல்லாம் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு பாபாய தேவாய நம சர்வாய தேவாய நம அப்படி பூஜை பண்ணிக்கிட்டே வரார். ஆயிரம் நாமாவளி சகசரநாமம், ஒரு நாமம் ஒரு உருவம் உள்ளாருக்கு ஆயிரம் பேர் பாடி நாம் தெல்லையனம் கொட்டாமன்னார். சகசரநாம அர்ச்சனை பண்ணுகிறார். ஒரு பூக்கு ஒரு கடைசி நாமாவளிக்கு பூ இல்லை. ஐயோ பூ இல்லையே சாமிக்கு போடுறதுக்குன்னார். நாம் என்ன பண்ணுறோம், பூ இல்லைன்னா பூவை கிள்ளி சாத்துறோம் இல்லையா? ராஜா பூ வாங்கி அதை உதிர்த்து சாமி.
தேவராஜன் போட்ட பூ எடுத்து
சரி, அது கூட சில விதி இருக்குன்னு, சில இடத்துல விதி இருக்குது. புஷ்ப விதியில் தாமரை பூவை ரெண்டு முறை மூணு முறை ஏழு முறை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன். வில்வத்தையும் பயன்படுத்தலாம் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு என்ன செல்வ குறைவாக இருக்குது இன்றைக்கி? அதான் சொல்லுங்கள் முதல்ல. ஆ, பொருள் பற்றாக்குறை ஒன்றும் இல்லையே, சாமிக்கு வாங்கலாமே. இல்லாத இடத்துல பயன்படுத்த வேண்டியது நெருக்கடி நிலையில். திருவாரூர் கோயில் என்ன செல்வம் இல்லையா? அணியாரூர் புகப்பெய்த அருநிதிய மதனில் தோற்றமிகு முக்கூட்டில் ஒரு கூறு வேண்டும்னு கேட்குறாரு. திருவாரூரில் அவ்வளோ செல்வம் இருந்ததுன்னு சொல்கிறார் சுந்தரமூர்த்தி சாமி. எப்போ தான் இருக்குது, சேர்ந்துட்டு போட்டோம். அதனால் நாமளும் அந்த பூவை பிச்சு பிச்சு சாதம் சாமிக்கு, ரோஜா பூ வாங்கி வில்வத்தை மூவிலை திருத்தலம் அப்படின்னாரு. திருத்தலத்தை கிள்ளி ஒரு வில் ஒரு ஒரு தலமாக தான் சாமி சாத்திட்டு இருக்கிறோம். இப்போ நம்முடைய வறுமை நிலை அப்படி இருக்குது, அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. சாமி கொடுத்தா தான் நாம செய்ய முடியும். அதில் ஏன் அப்படி பண்ணுற கேட்டால், நீ ஏன் அப்படி பண்ணுற, காசு கொடுன்னு கேட்க வேண்டியது சாமிகிட்ட இல்லையா? அவர் கொடுத்தாலும் நம்ம செய்ய வேண்டியதா? அதனால் அதனால் சாமிகிட்ட கேட்குறாரு, எந்த புகழூரை பாடுவின் புலவீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை பாடினா நமக்கு பொருள் கிடைக்கும். உலகத்தில் பொருள் இல்லாமல் வாழ முடியுமா?
பொருள் இல்லாமல் சிவபூஜையே பண்ண முடியாதுங்க. ஐம்பது ரூபா மினிமம் கேரண்டி, ஐம்பது ரூபா வேணும் இல்லையா? அன்றைக்கி கூட கணக்கு பார்த்தோமே, அதுக்கு நைவேத்தியத்துக்கு பூவுக்கு இது ரெண்டுத்துக்குமே த தேவைப்படுது. அன்றைக்கி நம்ம ஆக வேண்டிய நெய், எண்ணெய், ஊதுவத்தி, சூடம் எல்லாத்துக்கும் காசு வேணும். காசு இல்லாமல் எப்படி சிவபூஜை பண்ண முடியும்? அப்போது பொருள் நமக்கு யார் கொடுக்கணும்? சாமி தான் கொடுக்க வேண்டும். சாமி எப்படி கொடுப்பார்? உட்காந்தா கொடுப்பாரா? சரியான முறையில் உழைத்தா கொடுப்பார். முயற்சி நம்மகிட்ட இருக்கணும், சாமி நமக்கு அனுகிரகம் செய்வார் அப்படின்னு பார்க்கணும். அதனால் அதனால தான் திருவும் வை வன்மையும் சீருடை அப்படின்னார். நீ தான் எனக்கு திருவும் வன்மையும் அப்படின்னு நினைத்து ஒருவரை மதியாத உறாமைகள் செய்திருந்தேன்னார். சேர்ந்துட்டு போட்டோம். அதனால் இங்கே சிவபூஜை பண்ணுகிறார். பூ ஒரு பூ குறைஞ்சிட்டு உடனே என்ன பண்ணார்? தாமரை புள்ளையே, தாமரைக்கு எங்கே போகிறது? இதோ நம்மக்கிட்டே ரெண்டு தாமரை இருக்குன்னார் நினைச்சார் அவர். ஏன்னா இவருக்கே தாமரை கண்ணு தானே பேர் இவருக்கு, திருமாலுக்கு. அவ்வளோ பக்தி சாமி மேலே. அந்த தாமரை கண்ணை எடுத்தார், தன்னுடைய ஆயுதத்தெல்லாம் நோண்டினார். நோண்டி எடுத்து சாமியோட திருவடியில் அர்ப்பணித்தார். உடனே சாமி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து பிரத்யட்சமானார். என்ன வேணும்னார். சக்கரத்தை கொடுங்கன்னார். கொடுத்தார். கொடுத்துட்டு மறைஞ்சிட்டார், அவ்வளோதான். சக்கரத்தை வாங்கினா தூக்கம் இல்லை. சக்கரத்தை வர அளவு சக்கரத்தை வாங்கி வச்சுக்கிட்டாரு, ஆனால் எடுக்க முடியல, பிரயோகம் பண்ண முடியல, அதற்குரிய வழி இல்லை. திரும்பி பூஜை பண்ணு. திரும்பி ரெண்டாவது தடவை பூஜை பண்ணுறார். அங்கே தான் இங்கே திருமால் பேருன்னு பேர். அது திருவீழிமழையில், இது திருமாற்பேறு. திருவீழிமலையில் சக்கரை வாங்கினது, திருமாற்பேரில் பிரயோகம் பெற்றது. சக்கரத்தை எப்படி பிரயோகம் பண்ணுறது என்கின்ற அந்த வல்லமையை பெற்றதுன்னு பார்க்கணும். அப்படி ரெண்டுமே சுவாமி கிட்ட வாங்குகிறார் சிவபூஜை செய்து. அது இல்லாமல் நித்தியமும் சுவாமியை பார்க்கடலில் அவர் நித்தியமும் சாமியை பூஜை பண்ணி கொண்டே இருக்கிறார். தன்னுடைய நெஞ்சத்தில் வைத்து பூஜை பண்ணுகிறார். விடங்க மூர்த்தியை பூஜை பண்ணுகிறார். விடங்கம் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய திருவாரூரில் விடங்கமூர்த்தி. அப்படி திருவாரூர் சாமி பூஜை பண்ணதுன்னு ஒன்றே இங்கே இருக்க பிரகார சோமாஸ்கந்தராய தியாகராஜர் அவரைத்தான் பூஜை பண்ணதான் நினைத்துக் கொள்கிறார்கள். அவர் கிடையாது. உள்ளுக்குள்ள அவர் மார்பில் எழுந்தரில் பூஜை பண்ணது சிவலிங்கம் தான். சிவபூசையை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சிவலிங்கம் மாதிரி ஆறு சிவலிங்கத்தை தான், ஏழு சிவலிங்கத்தை தான் சப்த விடங்கத்தலங்களாக வைத்திருக்கிறார்கள்னு பார்க்கணும். அதனால் திருவாரூர் சாமி அப்படிங்கிறவர் அங்கே இருக்கக்கூடிய புட்டிடங்கொண்டாருக்கு பிரதிநிதி, அவருக்கு உற்சவமூர்த்தி அவர். பவனி வீதி விடங்கர்னு அவருக்கு பேர். பவனி வருவதற்காக உலா வர்றதுக்கு உலா திருமேனி தான் அவர். அதை நாம் பார்க்கிறோம். அந்த ஆன்மார்த்த மூர்த்தியாக அங்கே பூசிக்கக்கூடிய அந்த விடங்க மூர்த்தம்ங்கிறது சிவலிங்கம். அதை மார்பிளே எப்போதும் வைத்து கொண்டு பூஜை பண்ணுகிறார். மார்பிளை மூச்சு விடும்போது மேலே ஏறி ஏறி இறங்குறதுனால தான் அதுக்கு அச்சபா தாண்டவம்னு பேர். மேலே ஏறி ஏறி அசைந்து கொண்டே இருப்பதனால இப்படி மேலே ஏறி ஏறி ஆடுவார். தியாகராஜா வரும்பொழுது சாமி இப்படி இப்படி ஆடுவார் அதை பார்க்குறதுக்கு. அதுக்கு வந்து விழுப்பறையர் அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க திருவாரூரில். அந்த விழுப்பறையர்கள் அப்படிங்கிறவங்க புள்ளத்தண்டோடு சேர்த்து ஒரு விதமான முடிச்சோட சாமியோட பீடத்தை இணைப்பாங்க. அதனால் சாமியை தூக்குனாலே மேலே இருந்து ஆட ஆரம்பிச்சிருவார். இப்படி அப்படித்தான் குடவாயில் பாலசுப்ரமணியன் தன்னுடைய பூங்கோயில்ங்கிற நூலை எழுதியிருக்கிறார். சாமியுடைய தூ தண்டை தூக்குனாங்கனாலே ஒரு பீடத்தில் சாமி என்ன பண்ணுவாராம், இப்படி இப்படி ஆட ஆரம்பிச்சிருவார். அந்த அளவுக்கு அந்த ஒரு கட்டுமானம் இருந்திருக்கு. அந்த முடிச்சு எப்படி போடுவாங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய நாயனாருக்கு கூட தெரியாது. அங்கே எல்லாரும் திரை போட்டு கொண்டு தான் போடுவாங்களாம், அதை எப்படி சாமியை கட்டுறாங்க, பீடத்தோடு இணைக்கிறாங்க அப்படிங்கிறது. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் மருவி போய்விட்டது. இப்போ சும்மா சாமியை தூக்கி தூக்கி போட்டு தான் ஆட ஆட வைக்கிறாங்க. இப்படி பார்க்குறோம்ல, இப்படி இப்படி தூக்கி தூக்கி போடுறாங்க அவங்களே. அப்படி இருக்குது. காலம் மாறி விட்டது, அவ்வளோதான் சூழ்நிலை. நம்மகிட்ட தவம் இல்லைன்னு நினச்சிக்க வேண்டியது தான். அதனால் திருவாரூர் கோயிலோட சம்பிரதாயங்கள்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் திருவாரூர் பூங்கோயில்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. அது குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர் எழுதின புத்தகம். நல்லா இவ்வளோ பெரிய புத்தகம். இந்த புத்தகத்தில் திருவாரூர் கோயில் சம்பிரதாயம் ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அற்புதமான நூல், படிப்பதற்கு உகந்த நூல். அதில் திருவிழா விசேஷம், அந்த கல்வெட்டுகள் எல்லா விஷயங்களுமே அதில் அழகாக தொகுத்து கொடுத்துருப்பார். அந்த புத்தகம் முடிஞ்சுன்னா படிங்க. அதில் சொல்கிறார் அந்த அசபா தாண்டவம் அதை ஆடிக்கொண்டே நம்முடைய தியாகராய சுவாமி வருகிறார்னு பார்க்குறோம். அதனால் அந்த சொல்லுகிறார் நெஞ்சு, அதான் நீராழி விட்டீர் நெஞ்சிடம் கொண்டவர்க்குன்னு சொல்கிறார். அந்த விஷயத்தை போராழிந்த புகழும் புகழுற்றதுன்னு அந்த போராழின்னு சக்கரத்தை அவர் கொடுத்தார். அந்த சக்கரத்தை வைத்து கொண்டு தான் அவர் எல்லாவரையும் சம்ஹாரம் பண்ணுகிறார். திருமாலாக இருக்கும்போது கூட, ராமராக இருக்கும்போது கூட சக்கரத்தால் கொண்டாடுகிறார். விடவே சக்கரத்தால் நெறிந்து பின் அன்பு செய்து தேடி மால் செய்த கோயில் திருவிராமேஸ்வரத்தை நாடி வாழ் நெஞ்சமே நன்னறி ஆகுமன்றேன்னு அப்பர்சாமி தேவாரம். அதனால் இந்த பாடலுக்குரிய விளக்கம் சேக்கிழார் சாமி சொல்கிறார்கள். என்னன்னு, பாருற்ற பாராழி வட்ட திருப்பாட்டின் உண்மை காவற் தொழிலான் எனும் கண்ணனும் காவல் பெற்றது யாவர்க்கும் மேலாய ஈசன் அருள் ஆழி பெற்று மே உற்ற சீருற்றது என்றனரே வேதவாயரே. பாவுற்ற பாராழி வட்டம், அது பாட்டுடைய தொடக்கம். திருப்பாட்டின் உண்மை, அந்த திருப்பாட்டுடைய பொருள் என்ன? காவற் தொழிலானோ காவற் தொழிலான் எனும் கண்ணன். காவற் தொழிலானா சிதம் இல்லையா, சிதம் செய்யக்கூடிய உலகத்தில் உள்ள உயிர்களை காப்பாற்ற வேண்டிய வேலை அவருக்கு. அதனால தான் உலகத்தில் எல்லா உயிர்களையும் வாழ வைக்கணும்னா யாருக்கும் துன்பம் வரக்கூடாது. துன்பத்தை வராமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குப்பா? திருமாலுக்கு இருக்குது. அதனால தான் அதை காவற் தொழிலான் எனும் கண்ணனோ காவல் பெற்றது. அந்த சிதம் காவல் என்கின்ற தொழிலை கண்ணனும் காவல் பெற்றது யாவர்க்கும் மேலாகிய ஈசன் அருளாழி பெற்று. அவ காவல் தொழிலாளராக இருக்கிறது. மே உற்ற சீர் உற்றது என்ற நறு வேதவாயரு. பெருமான பூசை பண்ணதுனால தான் அவர்களுக்கு என்ன கிடைச்சுதான்? அந்த சக்கரம் கிடைத்தது. சக்கரம் கிடைத்ததுனால அவர் காவல் தொழில் செய்கிறார் என்பது இந்த பாடலுடைய முடிவு என்று சொல்கிறார். அதோடு நாம நிறைவு செய்து கொள்வோம்.